மோகன் இருக்கார் பாருங்க, என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
இருக்கார்.
ஏன்னா மோகனை எல்லாரும் பார்த்தவங்களுக்கு பிடிக்கும். அவரோட வாய்ஸ் நீங்கள் தான்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி உங்கள் மூலியமாக, அம்மா மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரியும், ஓரளவுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு இனிமேல் தெரியும்.
கண்டிப்பாக தெரியணும் சார், கண்டிப்பாக தெரியும். ஏன்னா மோகன் எவ்வளோ அழகுன்னா அவரோட வாய்ஸும் அவ்வளோ அழகு.
என்ன?
அந்த வாய்ஸுக்கு அழகு கொடுத்தது நீங்கள் மட்டும்தான்.
சரி, நான் இதுக்கு எதுவும் கான்ட்ரவர்சியாக எதுவும் சொல்லக்கூடாது.
Welcome sir, welcome.
இல்லை, not only for மோகன். நான் வந்து அலைகள் ஓய்வதில்லையில் கார்த்திக் அவர்களுக்கு பண்ணேன். அப்புறம் விஜயகாந்த் அவர்களுக்கு சட்டம் ஒரு இரட்டரை சாட்சி இதிலெல்லாம் கொஞ்சம் வாய்ஸை கொஞ்சம் லைட்டாக மாற்றிலாம் பேசினேன். லைட்டாக இல்லை, கொஞ்சம் ஹெவியாகவே தான் ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து ரவீந்தர், ரஹ்மான், பிரதாப் போத்தன் ஐயா, அவருக்கு பேசும்போது தான் நான் கொஞ்சம் பாப்புலர் ஆனேன். ஆக்சுவலாக பிரதாப்ஜிக்கு நெஞ்சத்தை கிள்ளாதே படத்தில் 1980 81 அப்போலேருந்து தான் நான் வந்து டப்பிங்கில் கொஞ்சம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்தது எனக்கு. அது மாதிரி நிறைய நியூ கமர்ஸ்க்கெல்லாம் முதல் படம் நான் தான் பேசக்கூடிய ஒரு முக்கியமான நிலையில் இருந்தேன். கைத்தட்டலாம் இந்த இடத்துல.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இந்த ஸ்டேஜில் எத்தனை பேர் நின்றாலும் நீங்கள் வந்து நின்னதில் இந்த K6 ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் நாங்கள். சத்தியமாக உளமாற சொல்கிறோம். நீங்கள் வந்ததில் நான் இருக்கிற ஆடியன்ஸை விட அவங்க அப்படியே பூரிச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. ஓனர்
அம்மா சொல்லுங்க. பாடலாம்மா, பாடலாம்.
ரொம்ப நாள் கனவு சார் அவங்களுக்கு.
நான் வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் 2 hours இருந்தால் போதும் தான் கேட்டாங்க அம்மா. அவங்க கேட்டது ஒரு 2 hours இருந்தால் போதும் தான் கேட்டீங்க. ஆனால் நான் நீங்கள் சொன்னால் கூட நான் இப்போ போகிறதா இல்லை.
Thank you, thank you sir, thank you, thank you, thank you, thank you
இல்லை, ரொம்ப நியாயமாக பேச போனால் ஒரு 10-15 பேர் நல்ல ரசிக்கிறவங்க இருந்தால் போதும். ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கணும்னு தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இன்றைக்கி எனக்கு. என் ஏஜுக்கு எனக்கு ஒரு லிமிட்டட் க்ரௌட் தான் சூட், அது அப்ளிகபிள். கரெக்டம்மா, சூட்டபிள். எனக்கு ஆங்கிலம் அவ்வளோவா தெரியாது. I don't have that much of Tamil.
sir. உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது சார். எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் நின்று இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பாடுறது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
எனக்கு நல்லா தெரிஞ்சு.
நான் ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு தோணுது, நான் போயிடுறேன் சார்.
இல்லை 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 அப்படி இல்லைம்மா. எனக்கு நீங்கள் என்ன பெருமையாக பேசும்போது என் வயதுக்காரனுக்கு அது ஒரு பெரிய பெரிய ஒரு பெருமை, பூரிப்பு.
கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு இல்லை உங்களோட ஏஜு, உங்களோட அந்த இசையோட பயணத்தோட ஒரு வயசு தான் என்னோட பிறந்த வயசு. நான் இன்றைக்கி எதுவுமே இல்லை, இந்த ஆடியோவில் எதுவுமே இல்லை. நான் உங்க கூட பழகி உக்காந்து ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டதில் நான் வச்சதில் நீங்கள் எழுந்து நின்று கையை காட்டி கை தட்டினீங்க பார்த்தீங்களா? உண்மையாகவே எனக்கு வேலையில் கிடைக்காத சந்தோஷம் உங்களோட ஹாப்பினஸில் கிடைச்சது சார்.
இல்லை, இந்த நிலை வந்து நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க, சந்தோஷப்பட்டீங்களே, அதை விட நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா அது அப்பப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப
நன்றி சார், நன்றி சார்.
அது அந்த தகுதி, அந்த ஒரு கேரக்டராக நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நிறைய பேர்கிட்ட கிடைக்காத ஒரு விஷயம் சார். நீங்கள்
எம்எஸ்வி சார் சொல்லுவார், முதல்ல நாம் ரசிகனாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் கலைஞனாக இருக்கணும்னு. அது எம்எஸ்வி சார் ரொம்ப அவர்கிட்டலாம் நான் சின்ன பிள்ளையாகவே பாடியிருக்கேன். தாமரை நெஞ்சம் படத்தில், பாமா விஜயம் படத்தில் குழந்தையாகவே பாடியிருக்கேன் அவர்கிட்ட. ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால் ஒரு பாட்டு. சுஷீலாம்மா கூட ஒரு குழந்தை ஒன்று பாடும், சிரிக்கும், சுரங்கள் பாடும். அந்த குழந்தையே நான் தான்.
சார் இன்னொன்று இப்போ ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டு, ரொம்ப நாளோட அவங்களோட கனவு இப்போ இந்த ஸ்டேஜில் நின்று அவங்க கூட ஒரே ஒரு சாங் சார், ப்ளீஸ்.
ஆமாம் ஆமாம், எடுப்பேன். ரொம்ப நேரம் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
போமா.
I made you wait for a long time. Sorry.